கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு இங்க யாருக்கும் எண்ணம் இல்லை. கட்சிக்குள்ள தன்னை வளர்க்கணும், அதான் இங்க இருக்கிற எல்லாருடைய மனநிலைமையும். இந்த மாதிரி அதாவது காளியம்மாள் போன்றவர்களுடைய மனநிலைமை இப்படிதான் இருக்கு. சரிங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காளியம்மாள்னா யாருன்னு தெரியுமா? தெரியாத. மகளிருன்னு கூட பார்க்காம அடிப்பாங்க, பெண்களும் கூட பார்க்காம கண்ட இடத்துல கை வச்சு தள்ளுவாங்க. அப்ப எவன் டைலாக் எழுதி கொடுத்தா நீங்க வந்து ஒப்பிச்சுட்டு போற வரணும். நீங்க என்ன பண்ணாரு விஜய் அப்படின்னு நீங்க கேளுங்க, சரிங்களா? நான் உண்மையாவே சொல்றேன் பாருங்க, நான் விஜய் விஜயோடைய ஃபேன் தான் நான், சரிங்களா? விஜய் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அடுக்குமுறையும் அராஜகமும் சொல்லுவாங்கள்ல, அது எங்களை நோக்கி தான் பாயும், அது எல்லா இடத்துலையும், சரிங்களா? அது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் அண்ணன் வரும்போது பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு பெண்கள் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது அவங்கள வந்துட்டு பிடிச்சி இழுக்கிறாங்க. குறிப்பாக வீரப்பனுடைய மகள் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது பிடிச்சி இழுக்கிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் அவர் இருக்கும்போது பண்ணியிருப்பாங்களா? அவர் இது அவர் இருக்கும்போது அவங்கள தொட முடியுமா? தொட்டிருக்க தான் முடியுமா? முடியாது. ஆனால் இன்னைக்கு பிடிச்சி இழுக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அவங்கள அடித்து வலுக்கட்டாயமாக அவங்கள கொண்டு போகிறாங்க. என்ன இப்போ என்ன ஆகிட போகுது? என்ன பண்ணிட போகிறோம் நாங்கள்? ஆ இதில் வேற நாங்கள் வந்துட்டு சரிந்து கொண்டே வரோம். நீங்கள் பாருங்கள், வெறும் சென்னையில் இருக்கிற ஒரு சில தொகுதிகள்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. அதுக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, சரிந்தும் கொண்டே வருகிறோன்றாங்க. இதுவே தமிழ்நாடு முழுக்க வந்திருந்தாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வெறும் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா அளவில் நிறைய இடத்துல இருக்கு. வந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன் ஆண்கள் பரவாயில்லைங்க, பெண்கள் இருக்காங்கல்ல, நீங்க குறைஞ்சபட்சம் அவங்களுக்காவது நீங்க கருணை காட்டியிருக்கலாம்ல. அப்படி தள்ளி கொண்டு போறதுல என்ன இருக்கு சொல்லுங்க? இதெல்லாம் இதெல்லாம் நீங்க பாருங்க. இதே மாதிரி இதே மாதிரி நாங்க வந்துட்டு அராஜகத்துல ஈடுபட மாட்டோம். நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எவன் எவன்லாம் குற்றம் செஞ்சானோ அவன் எல்லாரையும் அதே கா அதே காவல் ஆய்ல ஆய்வாளரை வச்சு நாங்க தூக்குவோம். அந்த பிரவீன் பிரவீன் ராஜ் தானே அவர் பேரு, அவரை வச்சே நாங்க தூக்குவோம். அதாவது அதுதாங்க, ஒரு அரசியல் தெளிவு இல்லாம, அரசியல் நாலேஜே இல்லாம வெறும் திரை கவர்ச்சியை மட்டும் வச்சு நாடாள்வது நடக்கவே நடக்காது, சரிங்களா? எம்ஜிஆர் எம்ஜிஆர் நடிகரா இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கல, அவர் ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது தான் கட்சி ஆரம்பிச்சாரு, சரிங்களா? அவர் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இருந்தாரு, அதன் பிறகு வந்துட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சார், சரிங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் எம்எல்ஏ எம்ஜிஆர், அவர் நடிகர் இல்லை, புரிஞ்சுக்கங்க. நீங்க வந்துட்டு பொழுதுபோக்கு அம்சத்திலேயே இருக்கீங்க, சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே அப்படிதான் இருக்கான். அவனை எப்படி வெளியே கொண்டு வருதுன்னே தெரியல. என்னடா உங்க உங்க தலைவர் என்னடா கொள்கை சொல்லியிருக்காரு சொல்லுடா அப்படின்னா தெரியல. அவர் வந்துட்டு இது என்னது இங்கிலீஷ் பாட்டு வேணாண்டி, ஹிந்தி பாட்டு வேணாண்டி, கரகாட்டம் சொல்லி கொடுக்கும் தமிழை பாடடி அப்படின்னு சொன்னாரு. இதுதான் கொள்கைன்றானுங்க. இதுதான் எங்க பாத்தீங்களா, அங்க வந்துட்டு ஹிந்தி திணிப்பை வந்துட்டு அவர் இது பண்றாரு அப்படின்னு. அவருடைய பள்ளிக்கூடத்துல ஹிந்தி லாங்குவேஜ் வச்சிருக்காரு, அப்புறம் அது என்னது?
என்னடா கொள்கை உங்களுக்கு? ஒரு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தர் சொல்றாரு மேடையில, எங்க தளபதி நடிச்ச படங்கள் எல்லாமே ஆயிரம் புத்தகங்களுக்கு சமமா. எப்படி அவர் மாமியாருக்கு சோப்பு போட்டாரு அந்த புத் அது அந்த படம் வந்துட்டு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமமா? என்ன எனக்கு புரியல. எனக்கு உங்களுடைய பகுத்தறிவு எங்க இருக்கு? இதுல வேற ஈவே ராமசாமி பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு அவரை வேற கொண்டு வரீங்க. அவருக்குமே பகுத்தறிவு கிடையாது. அவரை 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 வந்துட்டு கொள்கை தலைவராக வச்சு இப்போ வரவனுங்க எவனுக்குமே பகுத்தறிவு இல்லை. அதுவும் வந்துட்டு பார்த்து படிக்கும் போதே பல பிள்ளைகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஸ்டாலின் கூட ஆகே இந்த வகையிலே அப்படின்னு பேசுவார், சரிங்களா? ஏதோ ஒரு ஃப்ளோவில் கொன் கண்டென்ட்டை கொண்டு வந்துருவார். இவர் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப நேரமாக நிற்கிறாரு. ஏங்க, ஒரு துண்டு சீட்டுனா ஒரு ஒரு பேப்பர், ஒரு அரை பேப்பர், என்னென்ன கண்டென்ட் சப்ஹெட்டிங் மட்டும் எழுதி வச்சுட்டு மேடையில் பேசுறது வழக்கம், சரிங்களா? ஒரு ஸ்பீச்சே பதிமூணு நிமிஷம் ஸ்பீச்சில் அதில் பத்து நிமிஷம் தான் பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச்சுக்கே நாலு பக்கம் பேப்பருங்க. அப்போ எவன் டைலாக் எழுதி கொடுத்தா நீங்கள் வந்து ஒப்பிச்சுட்டு போற, சரிங்களா? நான் உண்மையாகவே சொல்கிறேன் பாருங்க, நான் விஜய் விஜயோடைய ஃபேன் தான் நான், சரிங்களா? விஜய் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த விதத்தில் கிடையாது, சரிங்களா? வீரப்பன் ஒரு நாள் ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்த இந்த சினிமா மோகத்தில் வந்துட்டு ரொம்ப நாட்டம் கொண்டு இருக்காங்க. கேரளா மக்கள் வந்துட்டு எங்ககிட்ட சொல்லி அது எப்படின்னா அது அவங்க வந்துட்டு நம்புறாங்க அப்படின்னு, புரியுதுங்களா? பதினெட்டு வருஷமா பொய் சொல்லிட்டு இருக்கிற ஒரு வக்கீலு நீதிபதி ஆன பிறகு எப்படி உண்மை பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர் ராதா கேட்குறாரு, சரிங்களா? நீ நான் முதலமைச்சரானா நீ என்ன செய்வ? நான் முதல்ல உன்னை கொலை செய்வேன். நான் நடிக்கிறேன்னா கை தட்டுறியா, காசு கொடுக்குறியா, போயிட்டே இரு. என்னைய கொண்டு போயிட்டு அங்கே உட்கார வைக்கணும்னு நினைக்காத. அது வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற தமிழ் பிள்ளைகளுக்கு, இன்னைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு அந்த உணர்ச்சி வரணும், கண்டிப்பா வரணும். நீங்க என்ன பண்ணாரு விஜய் அப்படின்னு நீங்க கேளுங்க, என்ன பண்ணாரு? ஏங்க, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறாருங்க, நாற்பது லட்ச ரூபா டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டாருங்க, கட்டவே இல்லை. இந்த நாற்பது லட்ச ரூபா டாக்ஸ் யாருக்கு வரப்போகுது? மக்களுக்கு தானே பயனடைய போகுது. ஆஹ் நூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற விஜய் நாற்பது லட்ச ரூபா அவரால் டாக்ஸ் கட்ட முடியாதா? என்னங்க பேசுறீங்க? எதுலையுமே உண்மை கிடையாது, எதுலையுமே நேர்மை கிடையாது, அரசியல் அறிவு கொஞ்சம் கூட கிடையாது. நான் சொல்லவா, எங்களுடைய எங்களுடைய கட்சியில இருக்கிற பத்தாம் கிளாஸ் பிள்ளைய கொண்டு வந்து நிக்க வச்சு பேச வச்சாலே தோத்து போயிடுவார். வேணா வர சொல்லுங்க ஒரு தடவை.
பத்து வயது பிள்ளை, நாங்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க, பத்து வயது பிள்ளை கொண்டு வந்து நிற்க வைக்கிறோம். பேச முடியுமா பார்க்க சொல்லுங்க? பார்த்து படிக்காம பேச முடியுமா பார்க்க சொல்லுங்க? முடியாது. ஒருத்தன் எழுதணும், ஒருத்தன் கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், அவன் உட்காந்து எழுதி கொடுக்கணும். அதை இவர் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு, ஐயோ இவன் வேற சின்ன எழுத்துல எழுதி வச்சிருக்கானே, பெரிய எழுத்தா இருந்தா கொஞ்சம் பார்த்து படிக்க வசதியா இருக்குமே, அதை யோசிக்கிறதுக்கே பல மணி நேரம் ஆயிடும். அதனால தயவு செய்து மக்கள் வந்துட்டு இந்த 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 மாதிரி சினிமா துறையில இருக்கிறவங்கள வந்துட்டு தயவு செய்து வந்துட்டு பாருங்க, ஆனா கொண்டாடாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பிரச்சனைலாம் இருக்குல்ல, இந்த பிரச்சனைலாம் எங்களை வேலை செய்ய விடாம தடுக்கிறதுக்கான வேலை இதெல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம், சரிங்களா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வெற்றி பெறக்கூடாதுன்றதுக்காக இப்போ இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்களே, சரிங்களா? இவ்வளோ பேர் இருக்காங்களே, சென்னையில இருந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, இவங்க எல்லாரும் அவங்கவுங்க தொகுதியில் வீட்டில் அங்கே இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு ஒரு ரெண்டு பேர் நாலு பேரையாவது கட்சியில் சேர்த்துருப்பாங்க, தொகுதி வேலையை பார்த்துருப்பாங்க, கள கட்டமைப்பு வேலையை பார்த்துருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அதை பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே கூச்சி நாங்கள் எங்களுடைய நேரங்கள் எல்லாமே வீணடி. நாங்கள் வந்து இங்கே கோஷம் போட்டு கத்திட்டு இருக்கணும். இவங்க இவங்க எங்களை அடித்து துரத்துவாங்க, மகளிருன்னு கூட பார்க்காம அடிப்பாங்க, பெண்கள்னு கூட பார்க்காம கண்ட இடத்துல கை வச்சு தள்ளுவாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் வேலையே செய்யக்கூடாது, ஜெயிக்கவே கூடாது. No comments, simply waste. அதாவது இங்கே பாருங்க, நெல்மணிகளில் இருக்கும் பதர்களை போல பதர்கள் என்ன செய்யும், அதுவாக பறந்து போகும். அது போல் வந்துட்டு அவங்களும் பறந்து போயிட்டாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதாவது இங்கே அவர் என்கிட்ட சொன்னதை நான் சொல்கிறேன், மாமா என்கிட்ட சொன்னதை நான் சொல்கிறேன். கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு இங்கே யாருக்கும் எண்ணம் இல்லை. கட்சிக்குள்ளே தன்னை வளர்க்கணும், அதான் இங்கே இருக்கிற எல்லாருடைய மனநிலைமையும், சரிங்களா? இந்த மாதிரி அதாவது காளியம்மாள் போன்றவர்களுடைய மனநிலைமை இப்படிதான் இருக்கு. காளியம்மாள், ராஜுல் ராஜீவ் காந்தி அவங்களுடைய மனநிலைமைலாம் இப்படிதான் இருந்தது. கட்சிக்குள்ள த தனக்கு ஒரு கூட்டம் சேர்க்கணும், கட்சிக்குள்ள தன்னை வளர்க்கணும் அப்படின்றதுதான். கட்சியை வளர்க்கணுன்ற நோக்கமே இல்லை, சரிங்களா? கட்சி வளர்ந்ததுன்னா நம்ம தானா வளர்ந்துட்டு போக போறோம், அவ்வளவுதான். அது என்ன கட்சிக்குள்ள உங்களுக்கு ஒரு கோஷம், உங்களுக்கு ஒரு ஒரு கூட்டம், அது என்னது? அது கட்சிக்குள்ள ஒரு கட்சி, எதுக்கு அது? அதனால தான் அவங்க வெளியேறிட்டாங்க. தாக்கு பிடிக்க முடியல அவங்களால, அண்ணன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அவங்களா அவதூறு பரப்பிட்டு வெளியேறிட்டாங்க. இதெல்லாம் இதை பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசங்க ட்ரெண்டிங்காக இருக்குங்க யூடியூப்ல. அந்தந்த யூடியூப்ல போயிட்டு இல்லைன்னா வேற ஏதாவது கட்சிக்கு போயிடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்துட்டு அவரை பேசிட்டு இது பண்ணிட்டு ட்ரெண்டிங்காக இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவாங்க, தெரியாது, மறந்துடுவாங்க மக்கள். ஆனால் இன்னி வரைக்கும் சீமானை ஞாபகம் வச்சுருக்காங்கல்ல.
சரிங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காளியம்மாள்னா யாருன்னு தெரியுமா? தெரியாது. சரிங்களா? அவங்கள யாருக்குமே தெரியாது. அவர் இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. ராஜீவ்காந்தி யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. அவர் இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நானே இங்கே தெரியுறேன் அப்படின்னா அவர் இல்லாமல் இல்லை, அவரால் தான். சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்துட்டு ஒரு ஃபெமிலியரான ஃபேஸை வந்துட்டு இவங்க கிரியேட் பண்ணிடுறாங்க. கிரியேட் பண்ணிட்டு வெளியே போகும்போது அவங்களுக்கு டிமாண்டு கூடுது, உண்மையாகவே கூடுது, உண்மையாக தான் கூடுது. இது இதனால என்ன பிரயோஜனம்? பணம். என் குடும்பத்தில் சொன்னாங்க, என் குடும்பம் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குடும்பம். என் குடும்பத்தில் என் குடும்பத்தில் சொந்தக்காரங்க எல்லாரையும் நான் கன்வின்ஸ் பண்ணலான்னு போனால் அவன் எல்லாம் என்னையும் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணான். ஆனால் நான் எக்கார்ந்து கொண்டும் எனக்கு துரோகம் செஞ்ச கட்சிக்கு நான் போக மாட்டேன், எக்கார்ந்து கொண்டும் போக மாட்டேன். மாற்று சிந்தனையாக நான் நினைக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்னுடைய மாமா செந்தமிழன் சீமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுங்க. சரிங்களா? இவங்க இவரை விட்டா உங்களுக்கு நாதி கிடையாது. சரிங்களா? இவரை தயவு செய்து நீங்க பாருங்க, நீங்க வந்துட்டு எல்லா விஷயத்துக்குமே போராடுறதுக்கு நீங்க இவரை கூப்பிடுறீங்க, ஆனா ஓட்டு மட்டும் போட மாட்டேன்றீங்க. கேட்டா ஜெயிக்கிற பக்கம் நாங்க போட்டோம் அப்படின்றீங்க, ஜெயிக்கிற பக்கம் போட்டோம் அப்படின்னு. அப்ப ஜெயிக்கிற பக்கம் போட்டல, பிரச்சனை நடக்குதுல்ல, அவனை கூப்பிட வேண்டியதானே, அவன்கிட்ட போய் கத்த வேண்டியதானே, போராட்டம் பண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் அவன்கிட்ட போய் நிக்கிறது இல்ல? ஏன் அண்ணனை தேடுற? சீமான் வந்தா அந்த இடம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தும் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தலன்னு தெரிஞ்சும் நாங்கள் வந்து களத்தில் நிற்கிறோம் மக்களுக்காக. இதுதான் நாங்கள் வாக்கரசியல் செய்யலை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். நாங்கள் வந்துட்டு நாளைக்கு இந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்வதற்கு அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு வாக்கு செலுத்தணும். அப்படி வாக்கு செலுத்தினாதான் இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு மண் விடுதலை பெற்று பெற்றுருச்சு இந்த நாடு, மண் விடுதலை பெற்றுருச்சு, அரசியல் விடுதலை பெறலை, பொருளாதார விடுதலை பெறலை, சரிங்களா, பெண் விடுதலை பெறலை, ஆனால் மண் விடுதலை மட்டும் பெற்றுச்சு. இந்த மூணு விடுதலையும் நம்ம கிட்ட கிடையாது. நான் பொருளாதாரம் படிக்கக்கூடிய மாணவன். நான் என்னுடைய வகுப்பு பிள்ளைகளுக்கோ என்னுடைய நண்பர்களுக்கோ என்னுடைய தம்பி தங்கி தங்கச்சிகளுக்கோ நான் இதை தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படி ஒரு நாடு வரலாற்றில் எழுச்சி பெறது தான் வந்துட்டு கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க. அப்போது நம்ம இதை எல்லாத்தையும் பெறணும் அப்படின்னா சீமானை வெல்ல வைக்கணும், என்னுடைய மாமாவை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த அடுக்குமுறை, இந்த அராஜகம், இது எல்லாமே ஒழுங் ஒழியும். சம்மன் வந்துட்டு வீட்டு வாசலில் ஒட்டினாங்க. சம்மன் இஷ்யூ பண்ணுன்றது தான். சரிங்களா? சம்மன் வீட்டு வாசலில் ஒட்டணும்னு அப்படின்லாம் கிடையாது, இஷ்யூ பண்ணலாம், அதை அவங்க கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அத்தை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட சொல்லவே தான் அவர் அதை கிழிச்சு எடுத்துட்டு வந்திருக்காரு. சரிங்களா? அதுக்கு வந்துட்டு அவரை கூப்பிட்டாலே வந்து என்னன்னு பதில் சொல்லியிருப்பாரு. அவரை அடித்து அவரை துன்புறுத்தி அவரை வந்துட்டு சாதியின் பேரால நீ நாடாரா அவனை ஏத்துரு அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு போயிருக்காங்க வலுக்கட்டாயமா. சரிங்களா? ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேனுக்கு இந்த அவலம் அப்படின்னா பொதுமக்களுக்கு என்ன அவலம்? நீங்க யோசிச்சு பாருங்க. பொதுமக்கள் என்ன ஆவாங்க யோசிச்சு பாருங்க.
ஆமாம், பெரியாருன்னு சொல்லக்கூடாது, அது கெட்ட வார்த்தை. ஈவே ராமசாமி அவரை பற்றி பேசுனதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க, சரிங்களா? இது வந்துட்டு தேர்தல் கால தேர்தல் காலகட்டத்தில், குறிப்பாக தேர்தல் காலகட்டத்தில் எல்லா நேரமும் அந்த ஒரு ஆன்ட்டியை கொண்டு வந்து தான் இவங்க பிரச்சனை பண்ணுறது. ஏன்னா வேற கிடைக்கல, வேற எதுவும் கிடைக்காது. நிறைய வழக்குகள் அண்ணன் மேலே இருந்தாலும் கூட அவங்க அந்த ஆன்ட்டியை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன் தெரியுமா? இந்த விஷயத்துல தான் அவர் அசிங்கப்படுவார், இந்த விஷயத்துல அவர் அவ அவமானப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒரு பொழுதும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் பண்ண பண்ண நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? நீங்கள் பண்ண பண்ண நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். இதனால நீங்கள் தான் அசிங்கப்படுவீங்களே தவிர நாங்கள் அசிங்கப்படுறதோ அச்சப்படுறதோ கிடையாது, சரிங்களா? குறிப்பாக அந்த ஈவே ராமசாமி அவரை பற்றி பேசுனாங்க, சரிங்களா? அவரை பற்றி வந்துட்டு பேசுனாங்க. அந்த பேச்சு பெரிதளவில் வந்துட்டு வெளியே தெரியப்பட்டுச்சு. அதுக்காக இப்போ இவனுங்களை எப்படா அடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இதை வச்சு அடிக்கிறது.